தக்காளி வந்து இறங்கியிருக்கு. இது எல்லாமே நாட்டு தக்காளி. பாருங்க எப்படி ஏறிட்டு இருக்குன்னு பாருங்க. பாருங்க, அப்படியே கிலோ கணக்கில் ரகரகமாக வந்து இறங்கியிருக்கு. பாருங்க
நாட்டு நல்ல குவாலிட்டி குவாலிட்டி அருமையான
குவாலிட்டி பாருங்க. தக்காளி செம்ம சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. பாருங்க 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 வேனில் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. பாருங்க அப்படியே ஆ போயிடலாண்ணா. மார்க்கெட்டு மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. இங்கே பாருங்க, இது வந்து ஹைப்ரிட்டு. ஹைப்ரிட் தக்காளி வந்து இப்போ ஏலம் விட போகிறாங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம போயிட்டு ஏலம் விடுறத நம்ம பார்க்கலாம். ஏலம் விட்டுட்ருக்காங்க, நம்ம நேரடியாக பார்க்கலாம்.